பாளையங்கோட்டை தூய யோவான் கல்வியியல் கல்லூரியில் Johnian Cultural FEZ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனும் கலை மற்றும் கலாச்சார கண்காட்சி கல்லூரி சேர்மன் பேராயர் பர்னபாஸ் ஆசியுடன் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கல்லூரி செயலாளர் மற்றும் தாளாளர் கே பி கே செல்வராஜ் தலைமை வகித்தார். தொடக்க விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் தேவசகாய செல்வகுமார் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக சிஎஸ்ஐ திருநெல்வேலி திருமண்டல உபத்தலைவர் சுவாமிதாஸ் இந்திய கலை மற்றும் கலாச்சார கண்காட்சியை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இக்கண்காட்சியில் பிஎட் ஆசிரியர் பயிற்சி மாணவ மாணவிகளின் கைவண்ண படைப்புகளான மண்பானை, கண்ணாடி, களிமண், துணி ஓவியங்கள் என அனைத்து வகை ஓவியங்களும் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்திய கலாச்சார நாட்டுப்புற நடனங்கள், பாரம்பரிய உணவு வகைகள் மற்றும் பாட்டி வைத்திய உணவு முறைகளும் இடம்பெற்றன. இம்மாணவ மாணவியரின் படைப்பு திறனை பள்ளி மற்றும் கல்லூரியில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கண்டு ரசித்தனர். இந்நிகழ்வினை ஒருங்கிணைப்பாளர்களான அனிதா ரூத், ஜாஸ்வின் பிரவீனா, ஆல்வின் ஜெயசீலி, பரமசிவன் மற்றும் ஜெசி ஸ்டெல்லா வினோதா ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஏதோ ஒரு எழுத்து மிஸ் ஆன மாதிரி இருக்கு. ஆ, ஏதோ ஒரு மிஸ்.